உலக அளவில் கடந்த இரண்டு முக்கிய விஷயங்கள் காரணமாக தங்கம் விலை சரிய தொடங்கியுள்ளது. இதை முன்கூட்டியே கணித்து தங்கத்தை கொத்து கொத்தாக சீனா விற்றுள்ளது. அமெரிக்கா சீனா இடையே கடந்த சில காலமாக வர்த்தக போர் தொடர்ந்து வருகிறது. இரு நாடுகளும் மாறி மாறி வரிகளை உயர்த்தி கொண்டே போகிறது. இதற்கிடையே இப்பொழுது இந்த இரு நாடுகளும் இடையேயான வர்த்தக போர் முடிவுக்கு வருகிறது. இரு நாடுகளும் ரெசிப்ரோக்கல் வரியை நிறுத்தி வைக்க ஒப்புக்கொண்டுள்ளன. வர்த்தக போர் முடிவு காரணத்தால் டாலர் விலை உயர்ந்தது, தங்க விலை சரிய தொடங்கியுள்ளது. இரண்டாவதாக அமெரிக்காவில் வட்டி விகிதத்தை குறைக்க மாட்டோம் என்று பெடரல் வங்கி அறிவித்துள்ளது. அந்நாட்டு வட்டி விகிதத்தை 4.25% முதல் 4.5 வரை மாற்றாமல் வைத்திருக்க முடிவு செய்துள்ளது. வட்டி விகிதம் பொதுவாக குறைந்தால் டாலர் மதிப்பு சரியும். டாலர் மதிப்பு சரிந்தால் பலரும் தங்கத்தில் முதலீடு செய்வார்கள். இதனால் தங்கம் விலை உயரும். ஆனால் இங்கே அப்படியே எதிர்மறையாக நடந்துள்ளது. வட்டி விகிதம் பொதுவாக குறைக்கப்படாமல் போனால் டாலர் விலை மதிப்பு உயரும். டாலர் மதிப்பு உயர்ந்தால் பலரும் தங்கத்தில் முதலீடு செய்வார்கள். இதனால் தங்கம் விலை சரியும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் உலக நாடுகள் தங்கம் வாங்குவது தங்கத்தின் விலையை பாதிக்கும். அதாவது ஒரு நாடு அதிகம் தங்கம் வாங்கினால் அதாவது சர்வதேச அளவில் தங்கத்தின் தேவை அதிகரிக்கும். இதனால் தங்கம் விலை உயரும். உலக அளவில் இப்படி தங்கம் விலை உயர முக்கிய காரணங்களில் ஒன்று சீனா. அங்கே தங்கம் குவிக்கப்பட்டது. சீனா தொடர்ந்து தங்கத்தை வாங்கி குவித்தது. மார்ச் 2025 நிலவரப்படி சீனாவின் அதிகாரப்பூர்வ தங்க இருப்பு தோராயமாக 2292 மெட்ரிக் டன் ஆகும். இது சீனாவின் உலகின் முன்னணி தங்கம் வைத்திருக்கும் நாடுகளில் ஒன்றாக ஆகிறது. சீனாவில் கடந்த சில ஆண்டுகளாக தங்க இருப்புகள் சீராக அதிகரித்து வருகிறது. சீன மக்களின் வங்கி அதன் தங்க இருப்பை தீவிரமாக உயர்த்தி வந்தது. பிப்ரவரி 2025 50 டன்களும் மார்ச் 2025 5 டன்களும் அதிகரித்தது. இதனால் சர்வதேச அளவில் தங்கம் விலை உயர்ந்தது. வர்த்தக போர் முடிவு அமெரிக்க வட்டி விகிதத்தை முறையாக கண்காணித்த சீனா திடீரென தங்கத்தை விற்க தொடங்கியுள்ளது. இதனால் தங்கம் விலையும் சரிய தொடங்கியுள்ளது. கடந்த வாரம் 10 லட்சம் அவுன்ஸ் தங்கத்தை விற்றது. அதற்கு முதல் வாரம் 10 லட்சம் அவுன்ஸ் தங்கத்தையும் விற்றது. இதனால் சர்வதேச மார்க்கெட்டில் தங்கத்தின் விலை சரிந்துள்ளது. பெரிய சரிவு ஏற்பட்டது. சர்வதேச அளவில் தங்கம் விலையை சரிய தொடங்கியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை ஒரு கிராம் 24 கேரட் தங்கம் 9687ஆக உள்ளது. இதேபோல ஒரு கிராம் 22 கேரட் தங்கம் விலை 8879 ஆகவும், ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலை 7319ஆகவும் உள்ளது. தங்கத்தின் விலை 1 லட்சம் ரூபாய் அடையும் என்று பலரும் கூறி வந்தனர். ஆனால் தங்கத்தின் விலை கடந்த 2 வாரங்களில் மட்டும் 2500 ரூபாய் குறைந்துள்ளது. இதனால் 1 லட்சம் ரூபாய் தங்கத்தின் விலை அடைய முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.